இப்போ தண்ணியில் இந்த எலுமிச்சம்பழம்லாம் போட்டு வைக்கிறாங்க. நிறையா ஆஃபீஸில் பார்க்குறேன், அதுக்கப்புறம் வீட்டிலேயே வந்து போட்டு வைக்கிறாங்க. அது அழகுக்காக போட்டு வைக்கிறாங்களா?
கனிகள் அப்படிங்கிறது எவ்வளவோ கனிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இதில் வந்து எலுமிச்சங்கனி ஒன்று தான் ராஜகனியாக, கனிகளிலேயே ராஜகனியாக சித்தரிக்கப்படுகிற, ராஜகனியாக திகழ்கிற, ராஜகனியாக சிறப்பம்சம் பெறுகிற இந்த எலுமிச்சங்கனியை வந்து சாதாரணமாகவே பூஜைக்கு பயன்படுத்துவது. அந்த எலுமிச்சங்கனியை இரண்டாக வந்து பிளந்து அதில் வந்து குங்குமம் பூசி வாசல் படியில் வைக்கிறது. அதே மாதிரி வந்து அந்த எலுமிச்சங்கனியை வந்து நம்ம வந்து தலையை சுற்றி வந்து கற்பூரம் ஏற்றி திஷ்டி கழிக்கிறது. அதே எலுமிச்சங்கனியை வந்து முழு கனியை வந்து கண்ணாடி டம்ளரில் போட்டு வைக்கிறது. பொதுவாகவே தண்ணீரும் எலுமிச்சங்கனியும் சேரும் பொழுது தனியாகவே எலுமிச்சங்கனி இருந்தது அப்படின்னா எலுமிச்சங்கனி இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து அசுப சக்திகளோ துஷ்ட சக்திகளோ அண்டாமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியை இந்த எலுமிச்சங்கனி கொடுக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை.